அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன சாப்பிடுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எலுமிச்சம்பழ சாதம் உருளைக்கிழங்கு வறுவல் செய்யலாம் அப்படின்ட்டு தான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் கூப்பிட்டு எங்கள் எலுமிச்சம்பழம் ஒன்று அறுத்துட்டு வாங்க அப்படின்னு. போனவர் ஆளையே காணோம். ஏன்னா ஒரு பழம் அறுத்துட்டு வர சொன்னால் இவ்வளோ நேரமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் கத்திட்டே இருந்தேன். டைம் வேறு ஆகுது, பஸ் வேறு வந்துடும், எங்க சீக்கிரம் அறுத்துட்டு வாங்கன்னே. அட வர வர இரு அப்படின்னாரு. கடைசியில் பார்த்தா இவ்வளோ பழம் இருந்திருக்கு. செடி ரொம்ப பழம் வந்து நல்லா பழுத்து இருந்துச்சு, கீழே வேற நிறைய விழுந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாரு. சரி அப்புறமா நம்ம ஊறுகாய் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து லெமன் சாதம் உருளைக்கிழங்கு வறுவல்லாம் வந்து செஞ்சாச்சுங்க. காலையிலுக்கு இதுவே, மதியானத்துக்கு இதுவே, நைட்டுக்கு வந்து வேற ஏதாவது வந்து செஞ்சுக்கலாம், அவ்வளோதான். எது செஞ்சாலும் ரெண்டு வேளைக்கு வர மாதிரி செஞ்சுட்டு நைட்டுக்கு வேணால் வேற ஏதாவது டிஃபன் இந்த மாதிரி செஞ்சுக்குவேங்க. அப்புறம் வந்து பாப்பாவுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ்லாம் கட்டி கொடுத்துட்டு இந்த மஞ்சள் வந்து கொஞ்சம் காய வச்சுருந்தேன். சரியா இப்போ ஒரு வாரம் 2 வாரத்துக்கு முன்னாடியெல்லாம் மழை பெஞ்சு வெயிலே இல்லாமல் இருந்துச்சு. காய வைக்கிறது எடுத்து வைக்கிறது இப்படியே இருந்துச்சு. சரி இன்னைக்கு எப்படியாவது இதை அரைச்சிடணும் அப்படின்ட்டு அதை காய வச்சாச்சு. அப்புறம் வந்து ஊறுகாய் போடுறதுக்கு வந்து ஜாடி எல்லாத்தையுமே கழுவி எங்கள் வீட்டுக்கார்ட்ட வெளியில் வெயிலில் வைக்க சொன்னேன். அப்புறம் நான் வந்து பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நானும் சாப்பிட்டுட்டு முதல் வேலையாக ஊறுகாய் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அரிஞ்சு உப்பில் வந்து போட்டுட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.